காஃபியும் கோப்பைகளும் வெற்றிகரமான முன்னாள் மாணவர் குழு ஒன்று, அனைவரும் தங்கள் துறையில் குறிப்பிடத்தக்க சாதனைகள் புரிந்தவர்கள், தங்கள் பழைய பேராசிரியரை சந்திக்கச் சென்றனர். அந்த சந்திப்பின் போது அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் போராட்டங்களைப் பற்றி விவாதிக்கத் தொடங்கினர். அவர்களின் கவலைகளை கவனித்த பேராசிரியர் அவர்களுக்கு காபி வழங்க முன்வந்தார். அவர் சமையலறையிலிருந்து பலவிதமான கோப்பைகள் நிறைந்த ஒரு தட்டுடன் திரும்பினார். பீங்கான், கண்ணாடி, பிளாஸ்டிக் மற்றும் கிறிஸ்டல். சில எளிமையானவை, மற்றவை விலை உயர்ந்தவை. மாணவர்கள் ஆர்வத்துடன் சிறந்த கோப்பைகளை தேர்ந்தெடுத்தனர். அப்போது பேராசிரியர் கூறினார், அழகான கோப்பைகள் அனைத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்டன. எளிமையானவை அப்படியே இருக்கின்றன என்பதை கவனியுங்கள். உங்களுக்காக சிறந்ததை நாடிச் செல்வது இயல்பானதுதான் என்றாலும் இந்த ஆசையே உங்கள் பல பிரச்சனைகளுக்கும் மன அழுத்தத்திற்கும் காரணம். கோப்பை காஃபியின் சுவையை மேம்படுத்தப் போவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் சில சமயங்களில் விலையுயர்ந்த கோப்பை உள்ளிருக்கும் காஃபியை கூட மறைத்து விடுகிறது. நீங்கள் உண்மையாக விரும்பியது காஃபி தான், கோப்பை அல்ல. ஆனால் நீங்கள் கோப்பைகளில் கவனம் செலுத்தி பிறகு யார் எதை எடுத்தார்கள் என்று ஒப்பிட்டீர்கள். அவர் மேலும் தொடர்ந்தார், இப்போது வாழ்க்கையை பற்றி யோசித்துப் பாருங்கள். வாழ்க்கை என்பது காஃபி, மேலும் வேலை, பணம், அந்தஸ்து மற்றும் சமூகம் ஆகியவை கோப்பைகள். கோப்பைகளில் அதிக கவனம் செலுத்தாதீர்கள். காஃபியை கவனியுங்கள். உண்மையிலேயே முக்கியத்துவம் வாய்ந்தவை பொருள்கள் அல்ல. ஆடம்பரமான கோப்பைகளை அல்லாமல் எளிமையான தூய காஃபியை ரசியுங்கள். நீதி பொருள் சார்ந்த விஷயங்களும் வெளித்தோற்றமும் நமது கவனமாக இருக்கக்கூடாது என்பதை இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது. வாழ்க்கையின் உண்மையான மதிப்பு நாம் அனுபவிப்பதிலும் ரசிப்பதிலும் தான் உள்ளது. நாம் அடையும் அந்தஸ்திலோ அல்லது உடைமைகளிலோ அல்ல. இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.